America வந்துட்டு Canada வுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் டேக்ஸ் வந்துட்டு அமல்படுத்தியிருக்காங்க. போன ஒன்றாம் தேதி சனிக்கிழமையிலேருந்து அது அமலுக்கு வருது. ஸோ அதுக்கப்புறமா போன ஞாயிற்றுக்கிழமை ஜஸ்டின் ட்ரூடோ, அதாவது Canada தரப்புலேருந்து சில அறிவிப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன, அதுக்கப்புறம் America வுக்கு வந்துட்டு Canada வந்துட்டு எதிர் தாக்குதலை வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு பஞ்ச் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணால் நாங்களும் இதுக்கு மேலே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய சம்பவம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, Donald Trump க்கு வந்துட்டு ஃப்ரெண்டாக இருக்கிற, ஆதரவாக இருக்கிற ஃப்ரெண்டாக இருக்கிற எலன் மஸ்க் இருக்கார். டெஸ்லா கம்பெனியுடைய அந்த ஸ்டார் லிங்க் இருக்கு இல்லையா, ஸோ அதுடைய ப்ரொப்பரேட்டர், அதுடைய ஓனர். ஸோ அவருக்குமே வந்துட்டு Donald Trump ஓட ஃப்ரெண்டுன்றதுனால அவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே Canada வும் America வும் வந்துட்டு ஒரு நட்புறவு நாடுகள்னு தான் சொல்ல முடியும். இவங்க வந்துட்டு அண்ணன் தம்பிங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லா உலக லெவல்லையும் வந்துட்டு பேச வந்தது. இது மட்டும் இல்லை, பல வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேருந்தே வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சிங்க் ஆகி ரெண்டு பேருமே வந்துட்டு கொலாபரேட் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு முடிவு எடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது அதில் பார்க்க போனோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த America வும் Canada வும் வந்துட்டு ஒரு நட்புறவு நாடுகள் அப்படின்ற ஒரு பட்டியலில் இருந்து இன்னைக்கு விரோதத்தனத்தை காம் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, Donald Trump வந்துட்டு அவருடைய நாட்டை வந்துட்டு அவரோட நாட்டு மக்களுக்கும் அவரோட நாட்டை வந்துட்டு மேல் தூக்கணும் அப்படின்றதுக்காக, ஒரு கோல்டன் பீரியடை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு அவர் வந்துட்டு நிறைய டிசிஷன்லாம் எடுத்திருக்காரு. அந்த டிசிஷன்லாம் என்ன அப்படின்றத நம்ம லிஸ்ட் முன்னாடியே பார்த்துருப்போம். ஸோ அதில் Canada வுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து டேக்ஸை வந்துட்டு நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து அதை அமல்படுத்திட்டாங்க. ஸோ இதை அமல்படுத்துகிற படுத்துவேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி அனௌன்ஸ் பண்ணப்பவே வந்துட்டு இங்கே Canada வில் வந்துட்டு என்னென்னா, எல்லாரும் இந்த பொலிட்டிக்கல் சைடில் இருக்க எல்லா பீப்புளும் வந்துட்டு என்ன பண்ணணும், அடுத்தது இதை எப்படி அப்ரோச் பண்ணணும், இதை எப்படி வந்துட்டு முறியடிக்கணுமா, இல்லை இதை வந்துட்டு கண்டினியூ பண்ணி அதுக்கு பதிலடி அடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரீதியில் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒன்று தான் வந்துட்டு Canada வுக்கும் America வுக்கும் ஆல்ரெடி இருக்கிறது என்னென்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட். ஸோ இதை வந்துட்டு America வந்துட்டு இப்போ வயலேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டை வந்துட்டு வயலேட் பண்ணதுனால இனிமேல் நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ரொசீஜர், அதுக்கு தகுந்த விஷயங்களை தான் நாங்களும் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நாங்கள் வயலேட் பண்ணலை, இதை பண்ணது வந்துட்டு America தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு யூஎஸ் மக்களுக்கு, அதாவது இந்த இந்த வயலேட் பண்ணதுனால இப்போ இந்த டேக்ஸை போட்டு இனிமேல் Canada லேருந்து வர்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும் என்னென்னலாம் இம்போர்ட் பண்ணுறாங்களோ, யூஎஸ்க்கு போய் அங்கே சேல்ஸ் ஆகுதோ, அது எல்லாத்துக்குமே இனிமேல் இருபத்தஞ்சி சதவீதம் டேக்ஸை வந்துட்டு அமுல்படுத்திட்டாங்க. ஸோ இந்த டேக்ஸ்னால யார் பாதிக்கப்படுவா அப்படின்னா மக்கள் தான் வந்துட்டு பாதிக்கப்படுவாங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறுவனத்துடைய முதலாளிகள் இருக்காங்களே, இவங்களுக்கு தான் இது வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இது வந்துட்டு முதலாளிகளுக்கு மட்டுமே தான் இது பாதிக்கக்கூடும். ஸோ அதை வந்துட்டு தெளிவாக நம்ம இப்போ பார்ப்போம். இன்னைக்கு Canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்துட்டு சில அறிவிப்பு வந்துட்டு விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இருபத்தஞ்சி சதவீதம் டேக்ஸ் வந்துட்டு இவங்க யூஎஸ் வந்துட்டு America வந்துட்டு Canada வுக்கு அறிவிச்சிருக்காங்க. இப்போலேருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இதை அறிவிச்சிருக்காங்க. இன்னையிலேருந்தே இந்த இருபத்தஞ்சி சதவீதம் Canada வும் அமெரிக்க பொருட்களுக்கு வந்துட்டு டேக்ஸ் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அது சரியான பதிலடி அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுவே எவ்வளோ அது அவங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ் வந்துட்டு எக்கனாமி அவங்களுக்கு வந்துட்டு பாதிக்கும். யாருக்கு? America வுக்கு. ஸோ இது வந்துட்டு இன்னைக்கு ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்னையிலேருந்தே நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதோட நிற்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வர டியூஸ்டே, அதாவது நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி இன்னொரு ஒரு முப்பது பில்லியன் டாலருக்கு வந்துட்டு டேக்ஸ் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அப்படியும் வந்துட்டு இதுலேருந்து அவங்க பின்வாங்கலை, அவங்க வந்துட்டு இது பண்ணலை அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன போயிருக்காங்க அப்படின்னா, நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்துட்டு இருபத்தி ஓரு நாள் கழித்து மறுபடியும் வந்துட்டு அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு Canada லேருந்து கொடுத்த பதிலடி. ஸோ மிகப்பெரிய ஒரு எக்கனாமி வந்துட்டு அவங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா, நிறைய பொருட்கள் வந்துட்டு Canada லேருந்து இங்கே இங்கேருந்து Canada லேருந்து America வுக்கு நிறைய போகுது. ஸோ அதே மாதிரி America லேருந்து நிறைய பொருட்கள் இங்கே வருது. ஸோ இங்கே ஃபார்மர்ஸ் இங்கே விளைவிக்கிற நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்களும் வாங்குறாங்க. அதே மாதிரி அங்கே விளைவிக்கிற பொருட்கள் எல்லாமே இங்கேயும் வருது. அங்கேருந்து வர்றது எல்லாமே பார்த்தா ஃபர்னிச்சர்ஸு, அப்ளைன்சஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்க பொருட்கள் அங்கேருந்தும் வருது, இங்கேருந்தும் போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து இந்த மாதிரி டேக்ஸ்லாம் போட்டாங்கன்னா இவங்களுக்கு மிகவுமே பாதிக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவ்வளோ நாளில் வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு நட்புறவு நாடாக தான் இருந்திருக்கோம், ஒரு நாளுமே வந்துட்டு தனியாக பிரித்து பார்த்ததே கிடையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே நாங்கள் தான் முதல்ல வந்து நிற்கிற ஆள். ஸோ அப்படி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த அந்த ட்வின் டவர் அட்டாக்காக இருக்கட்டும், அதுலேயும் நாங்கள் வந்துட்டு எவ்வளோ ரெஃப்யூஜி ரெஃப்யூஜிஸ் வந்துட்டு இங்கே கொண்டு வந்தோம், ஃப்ளைட்டு ஃப்ளைட்டாக அனுப்பிச்சு நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த அந்த துக்கத்தோட அந்த இதோட ஒரு நட்புறவில் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது ஸோ இன்றைக்கி வந்துட்டு எங்களை வந்துட்டு ஒரு விரோதியாக பார்த்துருக்கீங்க.
From the beaches of Normandy to the mountains of the Korean Peninsula, From the fields of Flanders to the streets of Kandahar, we have fought and died alongside you. During your darkest hours, during the Iranian hostage crisis, those four hundred forty-four days we worked around the clock from our embassy to get your innocent compatriots home. During the summer of two thousand five, when Hurricane Katrina ravaged your great city of New Orleans, or mere weeks ago, when we sent water bombers to tackle the wildfires in California. During the day the world stood still, September eleventh, two thousand one, when we provided refuge to stranded passengers and planes, we were always there, standing with you, grieving with you, the American people. Together, we've built the most successful economic, military, and security partnership the world has ever seen, a relationship that has been the envy of the world. Yes, we've had our differences in the past, but we've always found a way to get past them. As I've said before, if President Trump wants to usher in a new golden age for the United States, the better path is to partner with Canada, not to punish us.
John F Kennedy வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே சொன்னார், geographic made as a neighbourhood and history made as a friends, economic made as a partner அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்துட்டு இன்னைக்கு உடைக்கிற விதமாக, அதை வந்துட்டு அந்த நட்பை உடைக்கிற விதமாக இன்னைக்கு வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது Canada வந்துட்டு ஒரு ஒரு பார்ட்னராக தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு எனிமியாக வந்துட்டு பார்க்கக்கூடாது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு எனிமியாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு உண்டான பதில்கள் வந்துட்டு கிடைக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப சொல்லியிருக்காரு. ஸோ இனிமே வரும் காலங்கள் வந்துட்டு கொஞ்சம் இதாகிறதுக்கு, கொலாப்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றதை வச்சு தான் இனிமே இருக்க போகிற வந்து சுச்சுவேஷன் அமையும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்துட்டு இவங்களும் பதிலுக்கு பதில் வந்துட்டு டேக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்தும் இனிமேல் பல விதங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் Donald Trump உடைய ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிற எலன் மஸ்க் வந்துட்டு அவருக்குமே வந்துட்டு ஒரு செக் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த Canada வந்துட்டு ஒரு செக் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, இவர் வந்துட்டு ஸ்டார் லிங்க் வந்துட்டு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் இருக்கிற ப்ராஜெக்டை வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. Canada சார்பில் இருந்து அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமே வந்துட்டு இருக்க போகிற எல்லாமே வந்துட்டு ரொம்ப க்ரூஷியலான டைமாக தான் இருக்கும் அப்படின்றது நாங்கள் நம்புகிறோம். அது மட்டும் இல்லை, இது வந்துட்டு மக்கள் பாதிப்பாங்களா, இது வந்துட்டு இதனால வந்துட்டு பீப்புள் இங்கே இருக்கிற பீப்புளோ இல்லை அங்கே இருக்கிற பீப்புளோ பாதிப்பாங்களா அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க வாய்ப்புகள் கம்மி. ஏன் அப்படின்னா கடந்த ஒரு வாரமாகவே வந்துட்டு என்ன நிலவிட்டு இருக்கு, இங்கே எல்லாம் என்ன பரவிட்டு இருக்கு அப்படின்னா எந்தெந்த பொருட்களை வாங்கணும், எந்தெந்த பொருட்களை வாங்கக்கூடாது, ஸோ எந்தெந்த பொருட்களுக்கு வந்துட்டு இந்த வரிகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும், அங்கேருந்து வர்றது America லேருந்து வர்ற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு ஸோ இதெல்லாம் வந்துட்டு வாங்காதீங்க அப்படின்ற மாதிரியும், எந்தெந்த பொருட்கள் இங்கே Canada வில் இருக்கிற ஓன் ப்ராடக்ட்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்துட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான லிஸ்ட்டுலாம் வந்துட்டு எல்லாருக்குமே பகிரப்பட்டிருக்கு. ஸோ இனிமேல் எல்லாருமே ஒரு கடைக்கு போகிறாங்க, எந்த பொருள் வாங்குறாங்க, ஈவன் ஒரு ஒரு கார் வாங்குறாங்க, எதுவாக இருந்தாலுமே அமெரிக்கன் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இனிமேல் வந்துட்டு அவாய்ட் பண்ணுற மாதிரி மக்கள் மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ இனிமே அடுத்து என்ன அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரப்போகுது, இனிமேல் இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்றதை வரும் காலங்களில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much. இது மாதிரி அடுத்து ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை Mr Vazhikatti, பாய்.